அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரலாற்று உச்சத்தை Goldpricetamil சேனலில் பார்க்கலாம். இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட ஏற்றம் சரிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 165ஆம், 8 கிராம் 1320ஆம், ஒரு கிலோ 1,65,000 ரூபாய். இன்னைக்கு மட்டும் 3000 விலை உயர்ந்து காணப்படவில்லை. 24 தங்கம் ஒரு கிராம் 11,946ஆம், 8 கிராம் 95,568ஆம், 100 கிராம் 11,94,600 காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் மேற்கொண்டு 440 ரூபாய் விலையேற்றத்துடன் வரலாற்று உச்சத்தில் நீடிக்கிறவல்ல. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 10,950ஆம், சவரன் விலை 87,600ஆம், 100 கிராம் 10,95,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு 400 ரூபாய் மீண்டும் ஏற்றம் அடைஞ்சு காணப்படுறதில்ல. வரவிருக்கும் வாரத்திலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றம்ங்கிறப்போ அதிகபட்சம் 3000, சரிவுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து 1000 1500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 90%.